அதுபோல மீனத்தில் ஒரு ஜாதகர் ஜனனிச்சிருக்கிறீங்க. மீன லக்னத்துல ஜனனித்த ஜாதகரை யோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகமாக மாற்றக்கூடிய கிரகம் எவை என்றால் ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன், அதுபோல் ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய். ஆதிபத்திய ரீதியில அந்த மீன லக்னத்திலே பிறந்தவரை சந்திரனும் செவ்வாயும் தான் யோக ஜாதகங்களாக மாற்றுகிறது. அப்ப சுய ஜாதகங்கள்ல சந்திரனும் செவ்வாயும் ஸ்தான பலத்தை இழக்கக்கூடாது, ஸ்தான பலத்தை பெற்றுதான் இருக்கணும் மீன லக்னத்துல ஜனனித்தவருக்கு. அப்படி மீன லக்னத்தில் பிறந்து ஏதாவது ஒரு கிரகம் வளர்த்தாலும் அவர் யோக ஜாதகம் தான். ரெண்டு கிரகம் வளர்த்தா அதீத யோகங்களை தசாபுத்திகள் அனுபவித்து விடுவார். சமூகத்துல எத்தகைய பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் அவருடைய வாழ்க்கை பயணம், மகனாகவோ மகளாகவோ யாரோ ஒரு பொருளாதாரத்திற்கு கீழ் இருப்பவருக்கு இருந்தாலும் சரி, ஜாதகர் மிகப்பெரிய வளங்களை பெற்று சமூகத்துல வந்துருவார். ஒருவேளை சந்திரன் செவ்வாய் ரெண்டுமே வலுவிழந்துருச்சு, மீன லக்னத்துல பிறந்துட்டீங்க, ஜாதகர் எத்தகைய செல்வ வளங்கள் பொருந்திய நபருக்கு மகன் மகளாக பிறந்தாலும் வாழ்க்கையில் சிரமங்களை அனுபவிப்பார், பெரும் வெற்றியை ஜோபிக்க முடியாத நிலை இருக்குன்றதை உறுதிப்படுத்துறோம். ஸோ இந்த பதிவு.